ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி உளுந்தம்பயிறு களி பார்க்க போகிறோம். அதுக்கு நைட்டே 2 கரண்டி உளுந்தம்பயிரை தண்ணியில் ஊற போட்டுருங்க. இது கூடயே ஒரு ஸ்பூன் வெந்தயமும் சேர்த்து ஓவர் நைட் ஊற போட்டுருங்க. இது வந்து ஓவர் நைட் ஊற போட்ட உளுந்தம்பயிறு தான். இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து நம்ம சட்டியில் அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சட்டியில் எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. இப்போ மிக்சி ஜார் அலசி ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி அப்படி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நம்ம களி கொஞ்சம் நல்லா கொஞ்சம் டைட்டாக இருக்குது. நம்ம இந்த ஸ்டேஜில் சுக்கு பொடி போட்டுக்கோங்க. சுக்கு பொடி போட்டு நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுக்கு போட்டு 2 நிமிஷம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நல்லெண்ணெய் ஊற்றி இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இது கூடயே 2 கரண்டி மண்டவெல்லம் போட்டுக்கோங்க. 2 கரண்டி உளுந்தம்பயிருக்கு 2 கரண்டி மண்டவெல்லம் போட்டுக்கலாம். மண்டவெல்லம் போட்டாச்சு. இப்போ நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம மண்டவெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. நம்மளோட உளுந்தங்களி நம்மளோட களியும் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சுவையான உளுந்தம்பயிறு களி ரெடி. Thanks for வாட்சிங்.